அரியலூர் மாவட்டம் திருமானூர் பிரிலியண்ட் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றன. அறிவியல் கண்காட்சி விழாவினை திருமானூர் கிராம நிர்வாக அலுவலர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர், பொறியாளர் ஆகியோர் தொடங்கி வைத்து கண்காட்சியினை பார்வையிட்டனர். பார்வையிட்ட பொழுது பள்ளி மாணவ மாணவிகள் படைத்திருந்த நூற்றுக்கணக்கான படைப்புகளையும் பார்வையிட்டு அவற்றின் விளக்கங்களையும் கேட்டறிந்தார்கள். அதற்கு பள்ளி மாணவ மாணவிகள் தெளிவாக விளக்கம் அளித்தார்கள். வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மூன்று இடம் பிடித்தவர்களுக்கு வகுப்பு வாரியாக கோப்பைகள் வழங்கப்பட்டன. விழாவின் ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தார்கள். நூற்றுக்கணக்கான படைப்புகளை படைத்திருந்த பள்ளி மாணவ மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சிறப்பு பரிசான முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகளும் வழங்கப்பட்டன. படைப்புகளில் ஏராளமான படைப்புகள் படைத்திருந்ததாகவும் ஒவ்வொருவரும் சிறப்பாக செய்திருந்ததாகவும் பள்ளியின் தாளாளர் பரிசு கொடுக்க திணறுவதாகவும் தெரிவித்தார். இருந்தபோதிலும் மூன்று இடங்களை தேர்ந்தெடுத்து பரிசு வழங்கினால் மட்டுமே அவற்றிற்கு உரிய ஊக்குவிப்பதாகவும், கலந்து கொண்ட அனைவரும் வெற்றி பெற்றவர்கள்தான். ஆனால் அடுத்த முறையில் இதைவிட சிறப்பாக செய்து தங்களுடைய படைப்புகளை காட்சிப்படுத்த வேண்டும் எனவும், பரிசு கிடைக்காதவர்கள் அடுத்த முறை கண்டிப்பாக பரிசு பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பள்ளி மாணவ மாணவிகள் தொய்வு கொள்ளக்கூடாது, அடுத்த படைப்புகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இது போன்ற நிகழ்ச்சிகளும் அறிவியல் படைப்புகளையும் படைப்பதற்கான பள்ளி நிர்வாகம் தொடர்ந்து ஆண்டுதோறும் செயல்படுத்தி வருவதாகவும் தெரியப்படுத்தினார்.
Elm tree, oak tree, evergreen, angiosperm, apple tree, mango tree, gymnosperm, pine tree, fruit tree, elm tree. Elm tree a deciduous belonging to genus Ulmus. Oak tree. Oak tree, medium, very large size, natural growing.
Yesterday. It is mango. It is mango.
எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அழுகாம பேசாம இருக்கணும்னு அனுப்ப மாட்டாங்க.
அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாரையுமே மிஸ் பேச விடுவேன் ஸ்டேஜ்ல ஏறி. அமைதியா இருங்க பாப்போம்.
I like mango fruit. Mango is yellow color. It's so yummy.
So yummy. Mango contains vitamin A. Thank you to all. Thank you to all.
Students, congrats, clap go.
LKG students, LKG A students only. Action words செஞ்சு காட்டுறதுக்கு வந்திருக்காங்க. Smile big, I love you. Smile big. Smile big. Do the action, I love you. Smile big. சேர்ந்து சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து காட்டுங்க.
Five, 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 five.
Clap your hands, I love you. Clap your hands. Clap your hands.
Touch your dog. Touch your dog. Touch your dog.
Big. Smile big. Smile big. Wave hello. Wave hello. Give a thumbs up. Give a thumbs up. Hug yourself. Hug yourself. Shake hands. Shake your hands. Shake your hands. Touch the sky. Touch the sky. Touch your toes. Touch your toes.
Where is your toes? Touch your toes. Students, clap all of you, clap.
This is the orange vitamin C.
சத்தமா சொல்லுங்க.
This is the orange vitamin C.
ஐயோ, பிஏ பிஏ இங்க பாருங்க. அந்த மைக் தனியா வந்து எடுத்துக்கோங்க.
கண்ணுக்கு ரொம்ப நல்லது. This is a இதுதான் பேசுறது. This is a mango.
Mic
This is உங்கள் உடலுக்கு நல்லது. This is உங்கள் உடலுக்கு நல்லது. Banana. This is a banana. இல்லை இருக்குது.
ஏய்,
This is a garlic.
ஏய், listen, listen.
நல்லது.
இங்க பாருங்க.
Fresh breath, cleanness. And washing them cleanness. Brushing teeth, fresh breath. Brushing teeth, strong teeth, fresh breath.
Students, clap your hands. ஒவ்வொருத்தரா சொல்லும் பொழுது கிளாப் பண்ணணும். அழகா சொல்றாங்கல்ல.
Eat vegetables, energy, strong body.
Eating edible energy strong body.
Very good. Clap your hands.
Drinking water, hydrate creation. Drinking water, hydrate creation.
Very good. Clap your hands.
Sleeping early, rest, focus mind. Sleeping early.
Good. Clap your hands.
Exercise strong with active body. Exercise strong with active body.
Super. Clap your hands.
Reading book, knowledge, creative mind. Reading book, knowledge, creative mind.
Very good. Clap your hands.
Limit of creator, better focus, healthy eye. Limit of creator, better focus, healthy eyes.
Very good. Clap your hands. Come, come, come. பாருங்க, அழகா பாருங்க. என்ன பண்றாங்கன்னு பாருங்க. என்ன பண்றாங்கன்னு பாருங்க. ஹெல்பிங் பண்றாங்க பாருங்க. கூட்டிட்டு வாங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. வெரி குட். கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. Super, super. Thank you, clap go student. Thank you, clap go.
Kindness, happiness.
Very good. வயசானவங்களுக்கு என்ன பண்ணணும்? ஹெல்பிங் பண்ணணும், அன்பா நடந்துக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் welcome clap கோ. நல்லா லவுடா சொல்லுங்க.
I am the I am the I am the I am the
Super. Clap your hands.
I am the eye, I help you see. I am the eye, I help you see.
Very good. Clap your hands.
I am the ear, I here. I am the ear, I help you hear.
Very good. Clap
I am the cat. I help you cat. I am the mouse. I am the mouse. Help you speak and eat. I am the mouse. Help you speak and eat.
Very good. Clap your hands. நல்லா கிளாப் பண்ணுங்கப்பா. நல்லா கிளாப் பண்ணுங்க. எல்கேஜில கிளாப் பண்ணுங்க.
I am the leg. I help you move. I am the leg. I help you move.
Very good. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
I am the heart. I keep you strong and healthy. I am the heart. I keep you strong and healthy.
Super. Clap your hands.
I am the brain. I help you think and learn. I am the brain. I help you think and learn.
Super. Parts of the body, ஒவ்வொரு பார்ட்ஸும் என்னென்ன செய்யுது அப்படிங்கறத அழகா சொல்லியிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. Thank you, clap go. நீங்க பாரு, எல்கேஜி குழந்தை ஒன்னு சொல்ல போறாங்க பாருங்க. என்ன சொல்ல போறாங்கன்னு பாருங்க. அமைதியா இருந்து கேளுங்க.
வணக்கம். என் பேரு சாரா. திராட்சை பற்றி பேச போகிறேன். திராட்சை கொத்து கொத்தா இருக்கும். திராட்சை இனிப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கும். திராட்சையில் நிறையா சத்துக்கள் இருக்கு. திராட்சை எனக்கு பிடிக்கும். எல்லாரும் சாப்பிடுங்கள். பச்சை கலரு இருக்கும், பிளாக் கலரும், ஊதா கலரும், சிவப்பு கலரும். நன்றி, வணக்கம்.
சொன்னாங்க. யார் சொல்லுவீங்க? யார் சொல்லுவீங்க? அவங்க என்ன ஃப்ரூட்ஸ் பத்தி சொன்னாங்க? நீங்க என்ன ஃப்ரூட்ஸ் பத்தி சொன்னீங்க?
திராட்சை.
என்னது?
திராட்சை.
கேக்குதா? எவ்வளவு அழகா சொல்றாங்க பாத்தீங்களா? நீங்களும் சொல்லுவீங்கல்ல? நல்லா லவுடா. Very good. Go. Listen பண்ணுங்க.
Good morning to all. Healthy food, healthy food. Who are you? I am the one that's good for you. Make a gown tall and strong. You will energy all day long. Thank you to all.
Healthy foods பத்தி ஒரு அழகா ஒரு ரைம்ஸா பண்ணாங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு.
நல்லா கிளாப் பண்ணுங்க.
அக்கா என்ன செய்றாங்க பாரு, முன்னாடி
அக்கா அண்ணா என்ன பண்றாங்கன்னு பாருங்கப்பா. See friend,
கவனி என்ன பண்றாங்கன்னு பாரு.
அவங்க பாரு அழகா ரவுண்டிங்ல வந்துட்டு இருக்காங்க பாருங்க. என்ன பண்றாங்கன்னு பாருங்க.
மிகுன், மிகுன், மிகுனுங்க.
பாரு, அக்கா அண்ணா என்ன பண்றாங்க பாருங்க. நீங்க விளையாடும் பொழுது ரவுண்ட் அடிப்பீங்க தானே? அக்கா அண்ணா பாருங்க, நின்ன இடத்துல ரவுண்டிங் போயிட்டு இருக்காங்க பாருங்க. என்ன பண்றாங்கன்னு பாருங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியுதா? பாருங்க, கையில என்னமோ வச்சுட்டு ரவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, அக்கா சொல்ல போற பாருங்க. நான் கேட்பேன் இப்ப அந்த அக்கா என்ன சொன்னாங்க நான் இப்ப உங்கள்கிட்ட கேட்பேன், சரிங்களா?
I am a sun, giving light warm to all the planet. Sun is a big star. Thank you. I am Mercury, the smallest and closest planet to the sun, and I am super hot. I am the first planet and the rocky inner planet. Thank you. I am a Venus, the hottest planet with thick clouds around me. I am a second planet and a rocky inner planet. Thank you. I am the Earth. I am only a planet with water and air. I am a third planet of the solar system.
I am a Mars, the red planet with dust lamp sky. I am a fourth planet. I am a rocky inner planet.
I am a Jupiter, the largest planet with giant storm, and I am a fifth planet. I am a first largest planet. I am a rocky outer planet. Thank you.
I am Saturn, known for my beautiful ring. I am second largest planet and I am rocky outer planet. Thank you.
I am Uranus, spinning on my side with cool blue color. I am the seventh planet of the solar system, and I am the frozen planet.
LKG Sara.
I am Neptune, the fastest planet with strong winds. I am the eighth planet of solar And I am the frozen learner. Thank you.
Ma, thank you, clap, go. Thank you, clap, go.